இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
Ebesiyar இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் திருவசனம். இனி நீங்கள் அந்நியர் அல்ல, கடவுளின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதர்களாம் சீமோன், யூதா திருத்தூதர்கள் விழாவை நாம் சிறப்பிக்கின்றோம். இவர்களிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஒரு நிமிடம் ஜெபித்துக் கொள்வோம். இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசீரும் நிறைவாய் சேரட்டும். மற்றும் தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் ஆறுதல் நிரப்ப வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். அனைவரும் நலமாயிருக்கிறீர்களா நண்பர்களே? நம் ரோசரி பிரேயர்ஸ் குடும்பத்தாருக்காக ஆண்டவர் இயேசுவிடம் அன்றாடம் ஜெபிக்கின்றேன். விசேஷமாக இந்த ஜெபமாலை மாதத்திலே அன்னைக்கு ஜெபமாலைகளை தினமும் ஏறெடுக்கின்றேன். மகிழ்ந்து இருங்கள். தடை வருவது போல தோன்றலாம், ஆனால் அது உங்களை தொடாது, உங்கள் வீட்டை பாதிக்காது, உங்கள் பிள்ளைகளிடம் வராது. அன்னை, ஜெபமாலை அன்னை நம்மை தடுத்து காத்துக்கொள்வார். சரி, இன்றைய முதல் வாசகம் என்ன கூறுகிறது? இனி நீங்கள் அந்நியர் அல்ல, வேற்று நாட்டவரும் அல்ல, இறை இயேசுவின் மக்கள், கடவுளின் குடும்பத்தை சேர்ந்தவர்களாம். இந்த கடவுளின் குடும்பம் எதை அடித்தளமாக கொண்டுள்ளது? திருத்தூதர்கள், இறைவாக்கினர்கள். இவர்கள்தான் இந்த கடவுளின் குடும்பத்தின் அடித்தளம். சரி, இந்த கடவுளின் குடும்பத்தின் மூளைக்கல் யார்? இயேசுவை மூளைக்கல்லாக இந்த குடும்பம், அழகான உறுதியான குடும்பம் கொண்டுள்ளது. இந்த அழகான குடும்பத்தில், கட்டிடத்தில் நீங்களும் ஒரு நபராக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள் தானே? அப்போது அன்றாடம் இயேசுவோடு இசைந்து வாழ்ந்தீர்கள் என்றால் அந்த குடும்பத்தில் உங்கள் குடும்பமும் ஓர் அங்கமாகலாம். உங்கள் குடும்பமும் வளர்ச்சியும் ஆசீரும் சமாதானத்தோடும் இருக்கும், பெருகும். தூய ஆவியோடு இணைந்து ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கை, உங்கள் வளர்ச்சி, உங்கள் பாதுகாப்பு, உங்கள் பிள்ளைகளின் வாழ்வு கட்டப்படுவும் நண்பர்களே.
சற்று சிந்தித்து பாருங்கள். இயேசுவை நீங்கள் மனமாற தேட ஆரம்பித்ததற்கு முன்பு உங்கள் குணம் எப்படி இருந்தது? அதற்கு பின் உங்கள் குணம், நடவடிக்கை, பேச்சு அனைத்துமே மாறி இருக்கின்றது அல்லவா? முன்பெல்லாம் எடுத்தெறிந்து பேசுவீர்கள், அனைத்திற்கும் கோபப்படுவீர்கள், எனக்கே எல்லாம் தெரியும் என்று எண்ணுவீர்கள். ஆனால் தற்போது ஜெபம் நிறைந்த தாழ்ச்சி, பொறுமை, அமைதி கொண்ட மனிதராக மாறியிருக்கிறீர்கள். எதையும் செய்வதற்கும் பேசுவதற்கும் முடிவெடுப்பதற்கும் முன்பாக சிந்திக்கிறீர்கள். அதனால்தான் குடும்பம், பணியிடம் இரண்டு இடத்திலும் ரம்யமான சூழல் மாறிக்கொண்டே வருகின்றது. இந்த அன்பான இயேசுவை, தாய் மரியை, புனிதர்கள் பக்தியை கைவிடாமல் தினமும் முன்னெடுத்துச் செல்லுங்கள். இன்று கூட செவ்வாய்க்கிழமை அல்லவா? வல்லமை மிகுந்த புனிதர் அந்தோணியாரிடம் மன்றாட்டுக்களை சமர்ப்பியுங்கள். அவர் உங்களை காத்து நடத்துவார். எல்லா தீமைக்கும் இயேசு உங்களை விலக்கி காப்பார். சரி, இன்றைய நற்செய்தி என்ன கூறுகிறது? இயேசு வேண்டுவதற்காக மலைக்கு ஏறி செல்கின்றார். சென்று இரவெல்லாம் தன் தந்தையிடம் ஜெபிக்கின்றாராம். அதன் பிறகு மலையிலிருந்து கீழே இறங்கி வந்துதான் பனிரெண்டு சீடர்களை தேர்ந்தெடுக்கிறார் இயேசு. அது மட்டுமல்ல, இயேசுவிடம் இருந்து வல்லமை வெளிப்பட்டு நோய்களை குணமாக்கினார், பேய்களை ஓட்டினார். நன்கு கவனித்தீர்கள் என்றால் எந்த ஒரு அதிசயத்தையும் மிரக்கலான காரியத்தையும் செய்யும் முன்னர் இயேசு ஜெபித்து தன் தந்தையிடம் ஆசியை பெற்ற பிறகுதான் செய்தார். அதன் பிறகு எண்ணிலடங்கா வல்லமை ஒவ்வொரு நேரத்திலும் இயேசுவிடமிருந்து வெளிப்பட்டது. நாமும் தவறாமல் நம் வாழ்க்கையில் இந்த பழக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். எந்த முடிவுகளை எடுப்பதற்கு முன்னர் நன்றாக இணைந்து குடும்பமாகவும் ஜெபிக்க வேண்டும், தனித்தனி ஆளாகவும் ஜெபிக்க வேண்டும். அப்போது உங்கள் முயற்சியுடன் இயேசுவின் ஆசியும் இணையும் காரியம் வாய்க்கும். இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா? வானங்கள் இறைவனாகிய உமது மாட்சியை வெளிப்படுத்துகின்றன. வான்வெளி உமது கைவேலை பாடு இயேசுவே அதை விவரிக்கின்றது. ஒவ்வொரு பகலும் இரவும் அதை அர்ப்பணிக்கின்றது, எடுத்துரைக்கின்றது. அவற்றிற்கெல்லாம் சொல்லுமில்லை, பேச்சுமில்லை இயேசுவே. அப்படி இருந்தும் அவை ஆண்டவராகிய உம்மை அறிவிக்கின்றது. அதே போல நாங்களும் உமது பெயரின் மாட்சியை எங்கள் வாழ்க்கையின் மூலம், எங்கள் நடவடிக்கையின் மூலம், சொல்லின் மூலம், பேச்சின் மூலம் பிறருக்கு அறிவிக்க எங்களுக்கு அருள் புரியும் இயேசுவே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.